கிரிக்கெட்டோட பேசிக்கே கேட்சஸ் வின் மேட்சஸ் அப்படிதான். அமன்ஜோத் கவுர் வந்து I think Laura வால்ஃபோர்டோட கேட்ச் பிடிச்சிருக்காங்க. அந்த கேட்ச் வந்து it define the match, because அவங்க இருந்திருந்தா கேம் இன்னும் க்ளோஸராக கூட போயிருக்கலாம். அண்ட் தேர்ட் அட்டெம்ப்ட்ல ஜகிள் பண்ணி பிடிச்சாங்க. That was a moment India started to have that hands on the World Cup.
அந்த மொமெண்ட்ல வந்துட்டு ஆப்போனன்ட் டீம் கூட வந்துட்டு எல்லாரும் ஹக் பண்ணி ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு ma'am?
Like the spirit of sportsmanship சொல்லுவாங்க. The hugs with Marizanne Kapp and Laura Wolvaardt was a very beautiful thing to watch. Sachin sir and Virat and Shubman Gill is a household name, எல்லாருக்கும் தெரியுது. அதே மாதிரி இப்போ ஒரு ஜமீமா, ஒரு ஹர்மன் ஸ்மிருதி வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம், ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறாங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து ரெண்டு சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து கிரிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு வச்சு அவங்க பேரண்ட்ஸ் இந்த போஸ்ட் பார்த்தாங்கன்னா it inspire them. So I think this post, dare to dream.
Aachi Royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க Indian cricketer Niranjana Nagarajan. Hello ma'am, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
Hi, how are you? I'm fine, ma. More happy because India has just won the World Cup. It feels like we all truly belong there. So இவ்வளோ வருஷம் லைக் இந்த வேர்ல்ட் கப்பை பொறுத்த வரைக்கும் the generations behind these players and then the future who's going to play in that moment வந்து it will define women cricket in India from now. So it's an amazing moment. So அதனால இன்னும் கொஞ்சம் நான் ஹாப்பியாக இருக்கேன், more than usual.
கண்டிப்பா. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்கல்ல, நம்ம எப்பவுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் பார்ப்போம். இந்த தடவை எப்படி இருந்துச்சு மேம்? பார்த்தோன்னே அந்த நியூஸ் கேட்டோன்னே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
Actually, Australia semifinals win பண்ண உடனே it was a semifinal which was bigger than the final. என்ன அந்த மாதிரி தான் ஒரு ஸ்டேஜ், because ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணுறதுன்றது it's not very easy. Fantastic run chase and chasing under pressure. I think அங்கே வந்து we created that destiny that okay, this tournament is ours for to win அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கேருந்தே எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. In fact, even I thought ஆஸ்திரேலியாவையும் நம்ம அந்த பார்ட்னர்ஷிப் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்போது I was just thinking இந்த மேட்ச் ஜெயிச்சா நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி 70-30 இருந்தது. பட் அந்த மேட்ச் வின் பண்ண உடனே it's written for us அப்படின்ற மாதிரி டிசைட் ஆயிடுச்சு. அண்ட் லைக் when ரொம்ப க்ளோஸாக போயிடுச்சு ஃபைனல்ஸ்னால், ஆல்ரெடி ஒரு தடவை நம்ம தோற்றுருக்கோம் ஃபைனல்ஸ் க்ளோஸாக வந்து. ஸோ அந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறையா தாட்ஸ் வந்துட்டே இருந்தது. பட் ஸ்ப்ளெண்டடாக போல் பண்ணாங்க. லாஸ்ட் ஒரு 15 overs prior to that victory, I think we really bowled well. So அங்கேருந்து அந்த விக்ட்ரி க்ளோஸாக வர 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 it was surreal. ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு எமோஷன்ஸ் அண்ட் சந்தோஷம். அண்ட் இன்ஃபேக்ட் Finals முன்னாடி செமிஃபைனல்ஸ்லேயே வந்து லைக் ரொம்ப emotionally we were all drawn as former Indian cricketer, as former cricketers, gone through all the things that women cricket has faced. அதுக்கு வந்து it's like இந்த மொமெண்ட் வந்து it's a healing moment for all of us.
கண்டிப்பா மேம். ஸோ செமிஃபைனல்ஸ் அப்படின்ற விஷயம் சொல்லும்போது இந்த விஷயம் கண்டிப்பா சொல்லணும். ஜெமிமா மேம் வந்து இடையில ரொம்ப ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் வந்து செமிஃபைனல்ஸ்ல வந்து மேன் ஆஃப் the match அப்படின்ற மாதிரி ஆடி இருக்காங்க. ஸோ அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
I know her, like she ஒரு அவங்களோட ஜூனியர் டேஸ்லேருந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும். Her dedication and passion and the want to run is in her blood itself. Like, see, troll அப்படின்றது வந்து சோஷியல் மீடியா இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஒரு கோ த்ரூ பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
பட் ஒரு இப்போ ரெண்டு மூணு மேட்ச் ஸ்கோர் பண்ணல அப்படின்னா ஒரு பிளேயரை ரைட் ஆஃப் பண்ணுறதும், அடிச்சிட்டா அவங்கள ஹை லெவலில் வைக்கிறது அப்படின்றது வந்து ஆஸ் அ கிரிக்கெட்டர் அது எனக்கு புரியும் அந்த ஃபீல். Because ஒரு பேலன்ஸில் இருக்கணும். ஒரு பிளேயர்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கா, that's why that player is playing at the highest level. அதே தான் ஜெமிமாவும். She is proven match winner and time and again when அவங்கள வந்து ரைட் ஆஃப் பண்ணும்போது she is raised back. So இந்த வேர்ல்ட் கப்புமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் கொஞ்சம் டஃப் டைம்ஸ் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரன் அடிக்காமல் இல்லை, ஒரு குட் 38 இருந்தது, 38, 39 odd, and then comeback மேட்ச்சில் ஒரு 76, திருப்பி ஒரு 100 அப்படின்றது.
ம்.
ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, I just wanted அந்த மொமெண்ட்டில் நான் இருக்கணும், இந்தியன் டீம் என்னால் வின் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். So which is a very good thing because it's அவங்க அந்த அவுட் சைட் நாய்ஸை ஷட் பண்ணுறாங்க. ஷட் பண்ணிவிட்டு ஒன்லி அந்த மொமெண்ட் 100 அடிச்சப்போ கூட அவங்க செலிப்ரேட் பண்ணல.
ம்.
ஸோ which means mile ஸ்டோன்ஸையும் அவங்கள பார்க்கல. அவங்களுக்கு வேணுன்றது இந்தியா அன்னைக்கு ஜெயிக்கணும். அது finally it should say India beat Australia for seven. அந்த மாதிரி ஒரு ஹங்கர் அண்ட் ஆட்டிடியூட் இருக்கிற ஒரு பிளேயரை வந்து ட்ரால்ஸ் அப்படின்னு வரும்போது I don't think it must have affected her that much, because அவங்களுக்கு at the end of the day, for her cricket is the foremost highest thing. India winning is foremost highest thing. So I think I fully appreciate her to have gone through that. And அதை அவங்க இப்போ மீடியாவில் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு, அவங்க எவ்வளோ டஃப் டைம் கோ த்ரூ பண்ணாங்கன்னு அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து it requires lot of bravery. So அந்த கரேஜ் அந்த bravery வந்து it transformed into that innings of 127. So I think it's just a phenomenal innings.
Okay ma'am. So நீங்க வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது இப்போ அதுல இருந்துட்டு ஒரு 3 பேர் வந்து இப்போ வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி எவ்வளோ சந்தோஷமா இருக்கு? அவங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய விஷயம், அவங்க கிட்ட அதுக்கப்புறம் பேசுனீங்களா?
லைக் கேம்ப்ஸில் பார்க்கறது தான். I didn't I text, I could only text Jemimah but not the others.
okay.
But என்னன்னா, Harman has always been a fighter. Harman, Smriti, I played along with them.
Ah.
So ஸ்மிருதிலாம் வந்தப்போலேருந்தே potential prodigy அப்படின்னு தான் அவங்க பார்த்தாங்க. And from there the journey has been like really wonderful, the transition journey which they went through. Like நான் ஒரு 4-5 years ஆச்சு அவங்க கூட விளையாடி in fact. And when I saw Smriti when she came to Chennai, there's a separate kind of a vibe that she has created around her, that aura அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
That will be seen with elite players, like the way they carry themselves.
ம்.
And so இது வந்து ஒரு நார்மல் கிரிக்கெட்டர்ஸாக அவங்க ரெண்டு பேரும் வந்து, இப்போ நான் விளையாடுறப்ப அவங்க ஒரு ஜூனியராக தான் வந்தாங்க ஸ்மிருதி. But now the heights she's reached, definitely we have to give credit to her hard work and her single mindedness.
ம்.
And Harman has always been a fighter. அந்த ஆஸ்திரேலியாவோட 171 அடிச்ச நாக், அந்த வேர்ல்ட் கப் ஜஸ்ட் மிஸ் ஆச்சு இந்தியாவுக்கு. And even 2022 World Cups ரெண்டு மூணு ஐசிசி அக்கேஷன்ஸ் மிஸ் ஆச்சு, but she didn't give up. And இந்த வேர்ல்ட் கப்பில் அவங்க ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக இருந்தாங்க. Just as I told for Jemimah, ஹர்மானியும் right ஆஃபே பண்ண முடியாது. Big match player, specifically made for big match occasions.
ம்.
இப்போ நியூஸ் ஒரு இங்கிலாண்டோட ஒரு நல்ல innings, then again Australia under pressure, அவங்க வந்து ஒரு மாதிரி she went to her zone. அது வந்து எலீட் பேட்ஸ்மேன்ஷிப். சுற்றி வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த ஜோனில் இருந்தாங்க ரெண்டு பேருமே.
ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரோட சக்ஸஸ் பார்க்கும்போது, லைக் அஸ் you mention, நான் விளையாடி இருக்கேன் அப்படின்னு சொன்னால it's very happy. அவங்களால உமன் கிரிக்கெட் வந்து in India people are like now looking like it is a giant thing. So that's like extremely credible thing that they've done.
அந்த மொமெண்ட்ல வந்துட்டு ஆப்போனன்ட் டீம் கூட வந்துட்டு எல்லாரும் ஹக் பண்ணி ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு மேம் உங்களுக்கு?
It's a ஒரு கேமராடரின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது like they'll give anything to win அதே ஆப்போசிஷன் கிட்ட, but when they come off the field, டெஃபினட்டாக வந்து இப்போ டபிள்யூபிஎல்னு ஒரு ஃபேக்டர் இருக்கிறதுனால they know the foreign players.
ம்.
இப்போ மரிசான் கேப், லோரா வால்ஃபர்ட், நதீன் டி கிளர்க், நிறைய பேர் இந்த மாதிரி அவங்க டபிள்யூபிஎல்ல பார்க்கறதுனாலேயே, இப்போ ஜெமிமா எடுத்தீங்கன்னா மரிசான் கேப் டெல்லி கேபிட்டல்ஸில் அவங்களுக்கு teammate.
ம்.
Okay, Arundhati Reddy is also teammate, Radha Yadav is teammate. So most of the players, like five six players, Shafali Verma is teammate for her Delhi.
ம்.
So அதனால தான் அந்த கெமராடரி இருக்கு. And it's also speaks lot about the sportsmanship that these girls are having.
ம்.
We fight, we definitely will give our life for the country, but வெளில வந்தால் it's gonna be like the spirit of sportsmanship சொல்லுவாங்க. அண்ட் அந்த hugs with Marizanne Kapp and Laura Wolvaardt was a very beautiful thing to watch for sure.
Okay. So Harmanpreet ma'am வந்துட்டு ஒரு போஸ்ட் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ அந்த போஸ்ட் காமிக்கிறேன். நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
என்ன, <laughs> some dreams are shared by a billion people, that's why cricket is everyone's game. அவங்க டிஷர்ட்ல பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் is gentlemen's கேம்னு போட்டு அதை ஸ்ட்ரைக் பண்ணிட்டு எவ்ரி ஒன்ஸ் கேம் அப்படின்னு, அது பியூமாவோட அந்த ஒரு டேக் லைன் அது.
ஆமா.
It's absolutely, absolutely true, I feel. இப்போ வந்து when women cricket is taking notice, அந்த ஜெண்டர் கேமாக பார்க்கறது இல்லை. இது வந்து ஒரு 20 இயர்ஸ் பேக்லேருந்தே வந்து உமன் விளையாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி 20-25 இயர்ஸ் பேக்லேருந்து, even in fact the Women's World Cup was held before the men's World Cup.
ஆமா.
So அப்போல்லாம் வந்து மக்கள் பார்த்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து வேறு, உமன் கிரிக்கெட் பார்த்த பெர்ஸ்பெக்டிவ். இப்போ நான் விளையாடுற டைமில் அது கொஞ்சம் பெட்டர் ஆச்சு, இப்போ பெஸ்ட்டாக ஆயிடுச்சு. That is, இப்போ எப்படி ஒரு ஹர்மன், I'm sorry, ஒரு Sachin sir and Virat and Shubman Gill is household name, எல்லாருக்கும் தெரியுது.
ம்.
அதே மாதிரி இப்போ ஒரு ஜமீமா, ஒரு ஹர்மன் ஸ்மிருதி வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம், ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறாங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து ஒரு இன்ஸ்பயர், இப்போ ஒரு ரெண்டு யங்கர் ஜெனரேஷன், ரெண்டு சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து கிரிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு வச்சு அவங்க பேரண்ட்ஸ் இந்த போஸ்ட் பார்த்தாங்கன்னா it inspire them. So I think this post, dare to dream, நீங்கள் வந்து ட்ரீம் பண்ணீங்கன்னா எல்லாமே பாசிபிள் அப்படின்ற மாதிரி காமிக்கிறது தான் இந்த post. I think it's a very nice post to post in very right time actually.
ம். ஓகே.
ரொம்ப அழகாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம மேம் வந்து சொல்லியிருந்தாங்க ப்ரெஸ் மீட்ல, அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து ஒரு பார்ட் தான், அதெல்லாம் வந்து கவனிக்க கூடாது. இது வந்து எங்களோட முதலாவது வெற்றி இல்ல, தொடர்ந்து நாங்க வெற்றி எடுத்துட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்சல்யூட்லி. நேற்று ப்ரெசன்டேஷனில் சொன்னாங்க இந்த மாதிரி, this is இந்த பேரியரை நாங்கள் க்ராஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நாள் ட்ரை பண்ணோம், but now that we have crossed it, we want to make this a habit. அப்படின்னா அதுக்கு என்ன, எப்படி அதை பார்க்கலான்னா, இந்த வின் வந்து yes, it is the start of it, but எங்கள் ஹங்கர் இன்னும் சாட்டிஸ்ஃபை ஆகலை.
ம்.
We'll want to keep getting better and that's how அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை வந்து டிஃபைன் பண்ணுது.
ம்.
அதாவது பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு லிமிடேஷன்ஸே இருக்கக்கூடாது. இன்றைக்கி இந்த வேர்ல்ட் கப் நம்ம ஜெயிக்கிறோமா, என்ஜாய் the moment, ஒரு வீக் அதில் என்ஜாய் பண்ணலாம். But again we have to start the process of the next tournament, next World Cup. And I think last World Cup முடிஞ்ச உடனே அவங்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், டெஃபினட்டாக we will not let the nation down, we will come back strongerனு. அதுதான் இன்னைக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து அவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க and how they inspire, keep inspiring the future generations அப்படின்றது நம்ம அதுக்கு அதுதான் வந்து நேற்று அவங்க சொன்னதோட அர்த்தம் actually.
Okay.
We have to make this a habit அப்படின்னு சொன்னது.
ஓகே. ஸோ வந்து 51 க்ரோர்ஸ் வந்து கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் வேர்ல்ட் கப்போட இது வந்துட்டு ரொம்ப பெரிய அமௌண்ட். ஸோ இது வந்து வருங்கால கிரிக்கெட்டர்ஸ் வந்து ஊக்கப்படுத்தும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
Yeah, absolutely. See, before the game, அதுலேருந்து இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து டெஃபினெட்லி மானிட்டரி ஆஸ்பெக்ட்.
ம்.
பட் டெஃபினட்டாக the girls monetary ஆஸ்பெக்டை மைண்டில் வச்சு ஆடுற மாதிரி தெரியல. They play with so much of passion and money definitely will be a factor, but only one factor of it. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறதுக்கு. They want to prove a point and they want to be at the top of the world, அதெல்லாம். பட் இப்போ இந்த 51 இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இது எப்படி ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்க போது, இப்போ அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கெரியராக எடுத்துக்கிறதுக்கு வந்து கிரிக்கெட்ல இனிமேல் யாரும் யோசிக்க மாட்டாங்க.
ம்.
அகாடமியில் வந்து கேர்ள்ஸை சேர்ப்பாங்க, ஒரு முன்னாடி கொஞ்சம் யோசிப்பாங்க, எப்படிடா இதில் ஒரு ஃப்யூச்சர் இருக்குமா, இல்லை should I send my daughter to study, அந்த மாதிரி.
ம்.
ஆனால் இப்போ அப்படி யோசிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்குன்னு தெரியும். And அதுக்கான அஸ்திவாரம் தான் இந்த ஒரு
ஆமா. ஸோ 1983ல வந்துட்டு கபில் தேவ் சார் வந்துட்டு ஒரு கேட்ச் பிடிச்சாங்க, அதில் தான் நம்ம ஜெயிச்சோம். அதே மாதிரி 2024ல வந்து சூரியகுமார் சார்னால ஜெயிச்சோம். இப்போ வந்து அமர்ஜோத் மேம்னால ஜெயிச்சோம். ஸோ இது எப்படி பாக்குறீங்க மேம்?
கிரிக்கெட்டோட பேசிக்கே கேட்சஸ் வின் மேட்சஸ் அப்படிதான். நேற்று வந்து அமன்ஜோத் கவுர் வந்து I think Laura வால்ஃபோர்டோட கேட்ச் பிடிச்சிருக்காங்க.
ம்.
அண்ட் அந்த கேட்ச் வந்து define the match, because அவங்க இருந்திருந்தா கேம் இன்னும் க்ளோஸராக கூட போயிருக்கலாம். அண்ட் தேர்ட் அட்டம்ப்ட்ல ஜகிள் பண்ணி பிடிச்சாங்க. So I think it's all the stars aligned. Kapil sir அப்போ பிடிச்ச கேட்ச் பின்னாடி ஓடி போய் பிடிச்சாரு. That catch had its own beauty. Suryakumar sir வந்து பவுண்டரி லைன் கேட்ச் பிடிச்சாரு. அதை 100 தடவை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணாங்க, லைனில் கால் வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி.
ம்.
பட் இல்லை, அந்த கேட்ச்னால தான் நம்ம வேர்ல்ட் கப் வின் பண்ணோம் டெஃபினெட்லி. அண்ட் நேத்திக்கு வந்து அமன்ஜோத் ஓட கேட்ச். ஸோ எல்லா இந்தியா வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸும் இந்த மாதிரி ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக கேட்சஸ் இருக்குதுன்றது it's lucky சாமா நான் பார்க்குறேன் ஆக்சுவலி. ஸோ நேற்று அமன்ஜோத் பிடிச்சது அண்டர் ப்ரெஷர் டெஃபினட்டாக வந்து, ஏன்னா நம்ம ஆஸ்திரேலியன்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரெஷரில் கிரம்பிள் ஆகிறத பார்த்தோம், கேட்சஸ் ட்ராப் ஆச்சு.
ஓகே.
பட் நேத்திக்கு I think India did really well. Overall fielding நல்லா இருந்தது. But that Amanjot's catch, I think that was a moment India started to have that hands on the World Cup, started slowly touch அப்படின்ற மாதிரி சொல்லலாம். That was defining moment.
okay. So இத்தனை வருஷங்கள்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு விமன் கிரிக்கெட்டர்ஸ் வந்து வான் பண்ணியிருக்காங்க வேர்ல்டு கப்பு. ஸோ வந்து இத்தனை வருஷத்துல வந்து இந்த விஷயம் மாத்திருக்காங்க, இதனால தான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா?
டெஃபினட்டாக இருக்குது. The number of domestic matches the girls are getting now is more. BCCI பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. They have India A tours, India under 19 tours, tour, warm up tours நிறையா அனுப்புகிறாங்க.
ம்.
ஸோ இந்தியா ஏ டீம்க்கே நிறையா காம்படிஷன்ஸ் இருக்குது. அப்புறம் இன்டர் ஜோனல்ஸ் லாங்கர் ஃபார்மேட்ஸ் கொடுக்குறாங்க BCCI to improve the test side. And T20க்கு WPL வந்தாச்சு இப்போது. WPL is like one of the major ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்குது உமன் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஸோ டொமஸ்டிக் ஸ்ட்ரக்சரை வந்து ஸ்ட்ராங் பண்ண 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 quality of cricketers to be coming out of it better ஆகும். ஏன்னா டொமஸ்டிக்கில் விளாடணுங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்போது the hard work at grass root level will start. And they keep monitoring the best of players in the National Cricket Academy. பெங்களூரில் வந்து என்சிஏல நிறையா மானிட்டர் பண்ணுறாங்க. Fitness is taken care of, ஒரு player recovery is taken care of. So இப்படிலாம் இருக்கும்போது இதெல்லாம் தான் சேஞ்சஸ்.
ம்.
இப்படிலாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக results are showing. I think like BCCI, the Board of Control for Cricket in India, they've done an excellent job as far as women cricket is concerned over the last 7-8 years.
okay. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இப்போவே விமன் கிரிக்கெட்டர்ஸ் அதெல்லாம் பார்க்க, விமன் கிரிக்கெட் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு இதுக்கு சப்போர்ட் போனாங்க அப்படின்ற மாதிரி தோணுது உங்களுக்கு?
இப்போவே இருக்காங்க மேம்.
இப்போவே? ஆமா.
நேத்திக்கு வந்து ஹவுஸ்ஃபுல். முந்தா நேற்று மார்னிங் வரைக்கும் டிக்கெட் சேல் ஆகலை. இந்தியா வின் பண்ண வரைக்கும், செமிஃபைனல்ஸ் வின் பண்ணுற வரைக்கும் நிறைய டிக்கெட்ஸ் இருந்தது ஸ்டேடியமில். After that it was filled. ஒரு சீட் கூட இல்லை உட்காரத்துக்கு. ஸோ நேற்று எல்லாருமே from tea shop to the best of malls, everybody was seeing this match only. So இனிமேலேருந்து நல்லா ஆல்ரெடி இருக்காங்க, இனிமேல் இதுவே ஜாஸ்தி தான் ஆகும்.
ஸோ உங்களோட கரியர் பற்றி சொல்லுங்க மேம். இப்போ வந்துட்டு நீங்கள் கரண்ட்டாக கமெண்டேட்டராக இருக்கீங்க. ஸோ அது எப்படி போயிட்டுருக்கு?
Commentary is really good. I'm enjoying it. ஒரு பிளேயர் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு மேட்சை பார்த்து to call that game is different because it keeps me close to the game. I don't get like ரொம்ப கிரிட்டிக்கலாகவும் இருக்க மாட்டேன், ரொம்ப யாரையும் இதுவாகவும். So I can understand that player, what the player is going through. So commentary is really good. I am also coaching and like இதெல்லாம் எனக்கு கிரிக்கெட்டுக்கு கூடவே பக்கத்துலேயே வைக்குதோ. I am just blessed and grateful to God that he has made me do all these things. So I hope ஃப்யூச்சர்லேயும் நான் I get opportunity to share a lot of my experience with the younger generation, and I hope I get a lot of opportunities to give it back to cricket.
So coach பற்றி பேசி ஆகணும், அமோல் மசும்தார் சார் பற்றி. ஸோ 50 இயர்ஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ வந்து ஒரு வேர்ல்ட் கப் இது பண்ணியிருக்காங்க, வான் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அவருக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இந்தியாவிலே ஒரு நல்ல பேட்டராக இருந்தார் மேம். டொமஸ்டிக் லெவலில் எக்கச்சக்கமாக ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து அடுத்த ப்ராடஜியாக கன்சிடர் பண்ணி அவர் இந்தியா ஆடுவாருன்னு நிறைய பேச்சு இருந்தது.
ம்.
அவரோட பேட்டிங், அவரோட விளையாடுற காலத்தில் மும்பைலேருந்து அவர் ரஞ்சி ட்ரோஃபி எக்கச்சக்கமாக ஆடி இருக்காரு, நிறைய ரன் ஸ்கோர் பண்ணி. பட் அவருக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியன் டீம் செலெக்ஷன் கிடைக்கல அவர் ஆடின டைமில்.
ம்.
பட் அதை என்ன எடுத்துக்கலாம்னா, அதில் கிவ் அப் பண்ணாமல் he has come back as a coach into the Indian women circuit and he's done a wonderful job. Captain Harman கூட சொல்லியிருந்தாங்க, 3 இயர்ஸ் பேக் வந்து சார் டீம் எடுத்தார், அந்த டைமில் கொஞ்சம் நிறைய கோச்சஸ் வந்து போயிருந்தாங்க. பட் இவர் வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியும் காம்னஸும் ட்ரெஸ்ஸிங் ரூமில் எடுத்துகிட்டு வந்தார். And he trusted a lot of players. நிறைய சேஞ்சஸ் இல்லை இவர் வந்ததுக்கு அப்புறமா டீமில். ஸோ கோர் பிளேயர்ஸை நாங்கள் மெயின்டைன் பண்ணோம்.
ம்.
ஸோ அதை ஒரு டீமை எடுத்துகிட்டு வந்து ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. It requires lot of man management skills, mind work, யார் எங்கே ஆட வைக்கணும்னு தெரியும், என்ன 11 காம்பினேஷன் வேணும்னு நிறைய நம்ம ஆக்குபைடாகவே இருந்துட்டு இருப்போம். You need to be ready to take care of take criticisms. அதே மாதிரி ஜெயிச்சா ரொம்ப தலையில் வைப்பாங்க, இல்லைனா கொஞ்சம் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். I think he's handled it very well. அவரோட அப்பாவோட செலிப்ரேட் பண்ணியிருந்தார் நேற்று கிரவுண்டில்.
ஆ.
So it's moment to remember for him. Definitely I think one of the reasons for.
So நீங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது உங்களோட டீமில் இவங்களை பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர்ட் ஆனேன் அப்படின்ற மாதிரினா யார்?
என் டீம்லேருந்து நான் இன்ஸ்பயர் ஆனது கோர்ஸ் மித்தாலி ராஜ் தான்.
ஓகே.
Because அவங்க வந்து அவங்க ஒர்க் எத்திக்ஸ்லாம் சொல்லவே வேணாம். அவங்கள பார்த்துட்டு அவங்ககிட்ட லேர்ன் பண்ணிக்கலாம்.
ம்.
டிசிப்ளின்னா என்ன, கமிட்மெண்ட் என்ன. Jhulan Goswami is another fast bowler who I looked up to, especially for their commitments and what they gave it for the game.
okay.
The two legends of the game actually. நேற்று பார்த்துருந்தோன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட போய் கப்பை கொடுத்துட்டு கேர்ள்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, this is for you அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் இன்டர்நேஷனல் ஆடி இருக்காங்க. So they were really they still inspire me, they will always inspire me.
Okay. So ஓவராலானா உங்களுக்கு பிடிச்ச?
ஓவராலானா சச்சின் சார் தான்.
ஓகே.
அண்ட் எனக்கு ரோஜர் ஃபெடரர் ரொம்ப பிடிக்கும், விராட் கோலி ரொம்ப பிடிக்கும்.
தோனி சார்.
இந்த ஜெனரேஷன் கிரிக்கெட்டர்ஸில் Shubman Gill, Washington Sundar is really good. And current Indian women cricketers வந்து Pratika Rawal is really good. I like Smriti's game as well. So and Harman's big match pressure handling is really good.
So Pratika அம்மா வந்து த்ரூ அவுட் the tournament சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபார்மில் இருந்தாங்க. ஸோ கரெக்டாக செமிஃபைனல்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்ஜுரி ஆயிருச்சு. ஸோ சஃபாலி மேம் வந்துட்டு ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ ஷஃபாலி மேம் வந்துட்டு அப்படி ஆடுவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ பயங்கரமாக அது இருந்துச்சு. ஸோ இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
Of course, actually Pratika அவங்க பேட்டிங், அவங்க ஒரு ஒன் இயராக இந்தியன் டீமில் இருக்காங்க. அண்ட் அவங்க பேட்டிங் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவங்க இன்ஜுரி ஆயிருக்காங்கன்றதுனால நான் சொல்லலை. I think she's a class apart. Number speaks for herself. அவங்களோட கம்மி நம்பர் ஆஃப் மேட்சஸில் ஆவரேஜ் ஹண்ட்ரட்ஸ், ஃபிஃப்டிஸ். அதை தவிர அவங்க டெம்பரமெண்ட், ஒரு கிரிக்கெட்டராக வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கணும்னா ஒரு கேரக்டர், ஒரு டெம்பரமெண்ட், ஒரு காம்னஸ் வேணும். விக்கெட்டை வேல்யூ பண்ணணும். ஸோ இதெல்லாமே நான் பிரத்திகா கிட்ட பார்க்குறேன்.
ஓகே.
லைக் ஸ்மிருதி ஒரு சைடு வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஈக்குவலாக இவங்க இந்த சைடு ஆடுறாங்கன்னா, ஸ்மிருதி கிட்ட தான் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்மிருதி கிட்ட ஒரு ஹாஃபான இவங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? I think she's half இல்லை, I think ஒரு ஃபுல்லாக மேட்ச் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Because நிறைய 100+ ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் இருந்திருக்கு அவங்களுக்கு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஸோ பிரதீகா ராவல் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்தாங்க ஆக்சுவலி இந்த டீமில். அண்ட் வெரி அன்ஃபார்ச்சுனேட், ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருந்தது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு 3 டேஸ் செமிஃபைனல்ஸ் ஆட போகிறோம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கும்போது, if destiny has done this, we have to swallow it as a sportsman. வேறு வழி இல்லை. பட் அந்த 100 against New Zealand was like very very crucial for us to qualify. ஸ்மிருதியோட 100 and பிரதிகாவோட 100. அந்த மேட்ச்க்கு அப்புறம் அந்த மாதிரி ஆயிட்டு, it is destined again for Shefali to come in in place of her to play the semi-finals and finals directly. Like a girl, a player who's not even in the side. அவங்கள கூட்டிட்டு வந்து விளையாட வைக்கிறாங்கன்னா, that kid also has something in her. So அவங்க வந்தோடனே என்ன சொன்னாங்க, பிரத்திகா ரொம்ப நல்ல பிளேயர், எனக்கு அவங்கள நினச்சா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, but if God has sent me here, he sent for a purpose. என்ன ஒரு பர்பஸ் தான் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஹம்பிளாக தான் சொல்லி, செமிஃபைனல்ஸில் அடிக்கல, பட் ஃபைனல்ஸில் நேற்று ஒரு க்ரூஷியல் ரோல். ஸோ இப்போ எப்படின்னா பிரத்திகாக்கும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கிடச்சிருச்சு. ஷெஃபாலி வந்ததுக்கு ஷெஃபாலி ஆல்சோ கான்ட்ரிபியூட்டட்.
ஏன்னா ஷெஃபாலி மேம் வந்துட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி, bowlingலயும் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. So it's definitely the one above has written it. Maybe he felt Shefali also deserves that attention. God felt that she deserves that thing. பிரதிகாவை நேற்று முடிஞ்ச உடனே பிரதிகாவை வந்து அவங்க ஒரு வீல் சேர்ல இருந்தாங்க. All teammates were around her, celebrating along with her. So this bunch is very special. They care for each other. அவங்க வந்து இன்னொருத்தவங்களோட சக்ஸஸ்க்கு ஹாப்பியாக வராங்க, டீம்மேட்ஸோட சக்ஸஸ்க்கு. So I think that sets them apart.
Okay ma'am. So upcoming கிரிக்கெட்டர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, விமன் கிரிக்கெட்டர்ஸ்க்கு?
I think.
As a women cricketer, I'd love women, girls, the small girls to pick up cricket and make a career out of it. Parents should support from now on. I think we have just won the World Cup. I don't think this is any time will be better for them to put their daughters into an academy and start getting them to play cricket. But cricketனு கூட இல்லை, எந்த ஃபீல்டில் எந்த டிசிப்ளினில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இப்போ ஷட்டில் இல்லை பேட்மிண்டன் இல்லை ஒரு பாஸ்கெட் பால் இல்லை ஆத்லீட்னா, discipline is compulsory and you need to work very hard, be honest. இப்போ ஒரு ட்ரீம் வந்து உங்களுக்குள்ளே விதைக்குது அப்படின்னா உங்களால் அதை அச்சீவ் பண்ண முடியும்ன்ட்டு யூனிவர்ஸ்க்கு தெரியும். அதனால தான் உங்களுக்குள்ள அந்த ட்ரீமே வருது. Somewhere the universe knows, God knows that you can achieve that. That's why God is putting the dream on to you. So அந்த ட்ரீமை நோக்கி நீங்கள் போங்க, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. ஆனஸ்ட்டாக கமிட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா that dream will definitely come on to you and you will achieve your dreams one day. So discipline and commitment is extremely important for that. And always be humble. எந்த லெவலில் போனாலும் ஹம்பிளாக இருந்தால் தான் moving forward.
Okay.
Game is the greatest. We need to give it humbly to the game always.
So நீங்கள் சொன்ன மாதிரி டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அது நீங்களே ஒரு எக்ஸாம்பிளாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொன்னீங்க வரும்போது, இன்னுமே வந்து ஃபிட்னஸ் நான் வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ வந்துட்டு அது கண்டினியூ பண்ணுறீங்களே, அதுவே பெரிய விஷயம் தானே.
See, fitness is ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் தான் ஃபிட்னஸ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை.
ம்.
It should be a way of life. It helps a normal human being in so many ways. It removes your stress, extra calories burn out ஆகும், it keeps you in your zone. ஒரு டிசிப்ளின் க்ரியேட் ஆகும் லைஃப்பில். And it's also a form of self care. You care a lot about உங்கள் பாடி அப்படின்றது. It's a gift from God. So என்னை பொறுத்த வரைக்கும் how you maintain your body is a form of self respect that you giving yourself. அது பார்த்துக்கலாம் அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் உங்களே ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இப்போ இல்லை, this is only good for my body, I will maintain it like this, நான் என்ன சாப்பிட்றேன்றதுல எனக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும், என்ன என்ன அப்படின்னு அப்படி நீங்கள் யோசிச்சீங்க அப்படின்னா it's a form of respect that you giving yourself.
ம்.
So என்னை பொறுத்த வரைக்கும் I really feel everybody should take care of their own body, give that body the required fitness in some small way, at least a 10-minute walk or a 15-minute cardio, some weight training, some yoga, in whichever way you find them comfortable.
ம்.
But it's important to give yourself that much time every day to maintain yourself.
okay. கடைசியா இப்போ நேத்து வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணவங்களுக்கு நீங்க சொல்ற ஒரு மெசேஜ், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அந்த மாதிரி.
I don't know if this message will reach out to them, but it's from my side, it's a huge congratulations to all of them. I think the girls have done us extremely proud. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து That is நாங்களே விளையாடின மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. And to see the girls who played with me do that today is also, it's an unmatched feeling. So I hope you guys enjoyed the night. I hope they really will enjoy the coming week. I think இந்த மொமெண்ட்டை செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். So huge congratulations to all of them and wishing them a lot more success, and may they win many more World Cups and do India proud.
Okay ma'am, thank you, thank you so much.